எனக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி எல்லாருடைய பாராட்டுக்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு சில படங்கள் வந்து நம்ம வந்து பேஷனுக்காக பண்ணுவோம், ஒரு சில படங்கள் வந்து பணத்துக்காக பண்ணுவோம், ஒரு சில படங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்காக பண்ணுவோம். அந்த ஃப்ரெண்ட்ஷிப்காக பண்ண படம் வந்து The Proof. Radhika மாஸ்டரோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து சாதாரண விஷயம் இல்லை. எனக்கு வந்து ரொம்ப ஊக்கம் கொடுப்பாங்க. அதாவது நாங்க வந்து நாங்க ஒரு கம்யூனிட்டி மாதிரி, நாங்க வந்து தன்ஷிகா தட்டுறோம் தூக்குறோம் அப்படின்வாங்க. அப்புறம் ஊக்கம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. தன்ஷிகா நீங்கெல்லாம் வரணும், தன்ஷிகா நீங்க வந்து அப்படி எங்க எப்ப பார்த்தாலும் வேற ஆடியோ லான்ச் போயும் என்னை பத்தி பேசுவாங்க. அவங்களாம் நினைப்பாங்க என்ன இது தன்ஷிகா எங்க இருக்காங்க, தன்ஷிகாவை பத்தி பாராட்டி பேசுறாங்க அப்படின்ட்டு. படங்கள் இந்த சமூகம் வந்து எதை மட்டும் நம்புது அப்படின்னா விடாமுயற்சியை நம்புது. நானும் அதே தான் நம்புறேன். இது வரைக்கும் இருக்கேன், இது வரைக்கும் சஸ்டெயின் பண்றேன் அப்படின்னா டெஃபினட்டா விடாமுயற்சி, வேற எதுவுமே இல்லை. கடவுளுக்கு உண்மையா சொல்றேன். சினிமால நடிக்கிறது வந்து ரொம்ப ஒரு சில பேர் நிறைய, அதாவது கொஞ்சம் வருஷங்களாக இருக்கிறதால நிறைய பேசுவாங்க. எல்லாத்தையுமே இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுருவேன். என்னோட உழைப்பு மட்டும், அதை மட்டும்தான் பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன். அழுவேன், பெரளுவேன், உருளுவேன், எவ்வளோ எவ்வளோ தாண்டி வந்துட்டே இருக்கும். அதுக்கப்புறம் ஆண்களை வந்து எல்லாருமே பெண்கள் வரத்துக்கு தடையா இருக்கிறது ஆண்கள் தான் அப்படின்ற மாதிரி அது ரிப்பீட்டடா ஒரு சில பெண்கள் கூட சொல்லிக்கிட்டு வருவாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு பெண்களை விட ஆண்கள் எனக்கு நிறைய உதவி இருக்காங்க. இது வரைக்கும் நான் வரத்துக்கான மிகப்பெரிய பாதை ஏற்படுத்தி கொடுத்தது நிறைய ஆண்கள். இன்ஃபேக்ட் என்னோட சக்சஸுக்கு பின்னாடியும் ஒரு ஆண் இருக்காரு. அவர் உதவிக்கிட்டு இருக்காரு, என்னை ஊக்க வச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ அதெல்லாம் வந்து பொதுப்படையா ஜென்ரலா இனிமே பெண்கள் எப்படி நம்ம நினைக்க நம்மளுக்கான ஸ்பேஸை கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. இனிமே ஆண்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டாம். நம்மளோட வேலைகளை நம்ம பார்த்துட்டு அதை சரி சரி கச்சிதமா பண்றோமா அப்படின்னு சொல்லி நம்மளையும் நம்மளை தாழ்த்திக்கிறோம் இல்லைங்களா? அவங்க தான் வந்து நம்மளை வந்து இது பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளையும் அந்த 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 ஸ்டான்ஸ்ல வச்சு பார்த்துட்டு போயிட்டே இருங்க. ஏன்னா அவங்க they are ready to என்ன கை கொடுக்கறதுக்கும் தூக்கி விடுறதுக்கும் அவங்க ரெடியா இருக்காங்க எப்பவுமே. அவங்க பெருந்தன்மை ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஆண்கள் வந்து அவங்களுக்குள்ள ஒரு பெருந்தன்மை சொல்லிக்க மாட்டாங்க. வளரட்டும், சரி அவங்க தானே பேசுறாங்க, பெண்கள் அவங்க பேசிட்டு போட்டோம் அப்படின்ற பெருந்தன்மையான ஆண்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால இந்த தருணத்துல அதை நான் சொல்லிக்கணும்னு நான் விரும்புறேன்.
எனக்கு ப்ரூஃப் வந்து பாத்தீங்கன்னா எந்த மாதிரியான சமயத்துல, நான் கொஞ்ச நேரம் எடுத்துக்கிறேன், சாரி, எல்லாருக்கும் பசிக்குது எனக்கு தெரியும். ப்ரூஃப் வந்து படங்கள்லாம் வருமா, இனிமே சினிமா தியேட்டர் சினிமா எக்ஸ்பீரியன்ஸ் வருமா அப்படின்ற காலகட்டம், ஒரு கோவிட் காலகட்டத்துல எனக்கு வந்த ஒரு படம் தான் அந்த ப்ரூஃப். மாஸ்டர் வந்து எப்பவுமே ஒரு பயங்கரமான வெல்விஷர். நான் எது பண்ணாலும் அது சின்னதா இருக்கட்டும் பெருசா இருக்கட்டும் அதை ஒரு பெருமிதமா தான் நினைப்பாங்க. எனக்கு அவங்க டார்லிங். ஸோ அந்த டார்லிங் வந்து அவங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஏற்கனவே ஒரு படம் கொரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க எனக்கு. அண்ட் அதுக்கு முன்னாடி ஷோஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க என் கூட. எப்பவுமே ஊக்கம் கொடுக்குற ஒரு இது. கதை வச்சிருக்கேன் சொல்லட்டுமா தன்ஷி? மாஸ்டர் கதை என்ன டைரக்ஷன் பண்ண போறீங்களா? ஆமா தன்ஷி, கேக்குறீங்களா அப்படின்னா கேட்டா நல்லா இருந்தது. என்ன மாஸ்டர் இந்த கதையில ஸ்டோரியும் சூப்பரா இருக்கே மாஸ்டர் அப்படின்னு. ஆமா தன்ஷி நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. எத்தனையோ கஷ்டங்கள் அவங்க வந்து எல்லாரும் சொன்ன மாதிரிதான் அது வந்து ஆணுக்கு நிகரா எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய ஒரு தன்மை. அப்புறம் அந்த அந்த டவுன் டு எர்த், எவ்வளோ இண்டஸ்ட்ரியில எத்தனையோ அவங்க டான்சரால இருந்து மாஸ்டர் ஆகி இப்ப டைரக்ஷன் ஆகுது. அந்த அந்த ஃபேஸ்ல அந்த ஒரு ஆட்டிடியூடே இல்லாத ஒரு மனுஷி அண்ட் ரொம்ப பாசிட்டிவா இருக்கிற மனுஷி. அவங்களோட ஒரே காரணத்துக்காக தான் இது வரைக்கும் இந்த படம் இந்த நிலைமை வரைக்கும் வந்திருக்கு. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அதுல. அந்த படம் என்னோட படம், நான் நடிக்கிற படமா இருக்கிறதுல நான் நிஜமாவே ஒரு பெருமிதம் தான். எனக்கு இங்க இருக்கிற எல்லாருமே சீனியர் மோஸ்ட் பர்சன்ஸ் இருக்காங்க. Udhayakumar sir, Rajan sir, Mysskin sir, அதுக்கப்புறம் சேது சார், மைம் கோபி சார், ஸ்னேகன், சந்து பிரதாப் வந்து எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவர் ராதிகா மாஸ்டரோட ஒர்க் பண்ணியிருக்காருன்னு. ஸோ சார் ரொம்ப நன்றி, உங்களோட நேரங்களை ஒதுக்கி இவ்வளோ தூரம் வந்து எங்களை பாராட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இவங்க நான் இண்டஸ்ட்ரியில இப்பதான் வந்திருக்கேன். ஐ மீன் அந்த காலத்துல இருந்து நான் வந்து ரொம்ப கொஞ்ச காலமா பார்த்துட்டு இருக்கேன். அவங்களுக்குள்ள எக்ஸ்பீரியன்ஸ் வேற, அவங்களோட நிதானங்கள்லாம் வேற. ஸோ அதை எப்பவுமே மரியாதை பண்ற, ரசிக்கிறேன். மிஸ்கின் சார், உங்க நடிப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சது இல்லையோ ஃபிலிம்ல. உங்க படங்கள் பிடிக்கும், ஆனா நீங்க கேரக்டரா நீங்க நடிக்கும் போது அந்த அதை உள்ள வாங்கி அதை ஏதோ பண்றீங்க. அது
நிக்கிறோம்னு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. And Radhika master, thank you so much, love you master. ஏன்னா மாஸ்டரோட டெபியூல நான் இருக்கேன்றப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அம்மாவோட சீனியர், அம்மா பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நான் அவங்க கிட்ட வளர்ந்து இன்னைக்கு அவங்க படத்துல நான் நடிக்கிறப்போ எனக்கு ரொம்ப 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 பெருமையா இருக்கு. மாஸ்டர்ன்ற ஒரு சின்ன பயம் இருக்கும், பட் மாஸ்டரோட இந்த படத்துல ஒர்க் பண்ணும்போது அந்த பயம் போய் பயங்கர ஜாலியா கம்ஃபர்டபுளா இருந்தாங்க. Thank you master. அவ்வளோ கம்ஃபர்டபுள் வந்து எனக்கு மட்டும் இல்ல, ஹோல் டீமுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. And special thanks to Dhanshika அக்கா. நான் ஃபர்ஸ்ட் டைம் அவங்க கூட ஒர்க் பண்றேன். ஒரு சின்ன பயம் இருந்துச்சு, பட் ஆனால் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக என்ன வச்சுக்கிட்டீங்க.
நிறைய ஜாலி மூமெண்ட்ஸ், நிறைய ஃபன் எல்லாம் வந்துச்சு. Thank you so much. And நீங்க வந்து ஜெய்சனை நான் மிஸ் பண்றோம், டிஓபி. ஸோ அவரை மிஸ் பண்றோம். ஒரு அவ்வளோ அழகான டிஓபி, ஹோல் டீமே பயங்கர டீம். மைம் கோபி அங்கிளா இருக்கட்டும், அசோக் அண்ணாவா இருக்கட்டும், அண்ட் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய பெரிய thanks. ஏன்னா வந்து என்ன குழந்தை மாதிரி டீம்ல பாத்துக்கிட்டாங்க. ரொம்ப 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 நன்றி. And thank you to press and media. கண்டிப்பா இது எல்லாமே வந்து நீங்க நல்ல விதமா கொண்டு போய் சேர்ப்பீங்கன்ற நம்பிக்கை. ஏன்னா நம்ம வந்து இந்த படத்தை கொண்டு வரணும், வேற யாருங்க கொண்டு வர போறாங்க? சோ அதனால ரொம்ப நம்பிக்கை இருக்கு. Thank you so much. கண்டிப்பா டைம்னால நான் கொஞ்சம் பேசுறேன். நான் அப்புறம் நிறைய தனியா மாஸ்டர்கிட்ட பேசிக்கிறேன். Love you master. Thank you, thank you so much. ஆமா சார், அவன் தம்பினே இருந்தான். அவன் மியூசிக் டைரக்டர் எனக்கு ஞாபகம் வரல. வந்து என்னோட தம்பி வந்து இந்த படத்துல மியூசிக் டைரக்டர் ஆயிருக்கான். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஆல் the பெஸ்டா. சேர்ந்து நம்ம எல்லாமே ஜேர்னி பண்ணுவோம். Thank you.
அதுக்கு நடுவில் என் பொண்டாட்டியோட டேலண்ட்டை நான் வந்து காமிக்கணும். அவ வந்து பயங்கர டேலண்டடாக இருக்கா. ஸோ அதை நான் வந்து என்கரேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு முதல்ல ராதிகாவுக்கு என்கரேஜ் பண்ண Palani sir, thank you, thank you so much. And குட்டி தீபக் பத்தி சொல்லணும்னா எப்படி சொல்றது, அவன் பிறந்ததுலேருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். நான் நினைச்சே பார்க்கல சீரியஸா. அவன் குட்டியில இருக்கும்போது நிறைய பார்த்தீங்கன்னா அந்த கீபோர்டு வாசிச்சுட்டே இருப்பான். அப்ப நான் நினைப்பேன், என்ன எப்ப பாரு கீபோர்டும் கைமாவே இருக்கானே அப்படின்னு நினைப்பேன். பட் அவனுக்குள்ள இவ்வளோ பெரிய டேலண்ட் இருக்குன்னு பார்க்குறச்சே எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இன்னொரு தாயா நான் பார்க்குறேன் சீரியஸா. ஸோ அதனால எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. காட் பிளஸ் you Kanna. Songs எல்லாம் சூப்பரா இருக்கு. கண்டிப்பா நீ இதை விட பெரிய பெரிய ஹைட்ஸ் போகணும்னு சொல்லி நான் பிளஸ் பண்றேன். அதுக்கப்புறம் யாரு? டேய் ஏண்டா நீ வேற, அவங்க காலெல்லாம் விழுந்தா சரி. அதுக்கப்புறம் ரொம்ப ஸ்பெஷல் ராதிகா. ராதிகாவும் நானும் வந்துட்டு என்னாச்சு, நானே பயந்து பயந்து பேசிட்டு இருக்கேன். நீ வேற மைக் ஆமா சார், உங்க முன்னாடிலாம் பேசுறதுக்கு ஒரு பயத்தோட பேசிட்டு இருக்கேன். எதுவும் வரல, மைக்கே பயப்படுது. ஓகேயா? ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் ராதிகா பத்தி சொல்லணும்னா, நானும் ராதிகா வந்து எனக்கு தெரிஞ்சு 13 வயசுல இருந்து நாங்க வந்து ஒன்னா வளர்ந்துட்டு இருக்கோம். ஒரு தாய் வயிற்றுல பிறக்கலையே தவிர நாங்க ஒரு தாய் வயிற்றுல பிறந்த அக்கா தங்கச்சி மாதிரி தான் இப்போ வரைக்கும் வளர்ந்துட்டு இருக்கோம். So she is very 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 talented. என் கூட வளர்ந்தா எனக்கு தங்கச்சி அப்படின்றதுக்காக நான் சொல்லலை. நாங்கள் நிறைய டான்ஸ்லேயே போட்டி போட்டிருக்கோம். நிறைய வாட்டி பொறாமப்பட்டதில்லை, அவ்வளோ போட்டி. இது ஒரு இந்த தொழில் வெறியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுல இவ்வளோ ஒருத்தி. ஏன்னா டான்ஸரா இருக்கும்போதே அப்படி ஒரு எனர்ஜி இருக்கும். அதாவது போதண்டி போதண்டி அப்படின்னு சொன்னா கூட நிறுத்த மாட்டான், அந்த அளவுக்கு ஒரு எனர்ஜி. பேக் ஸ்டேஜ் பேக் டான்ஸரா இருந்து அசிஸ்டன்ட் ஆகி டான்ஸ் மாஸ்டர் ஆகி இப்ப டைரக்டர் ஆயிருக்கா. உண்மையிலேயே வந்து ரொம்ப எமோஷனலா இருக்கு சீரியஸா இந்த மொமெண்ட். ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பெருமையா இருக்கு. ராதி, கங்க்ராட்ஸ் சீரியஸ்லி. உண்மையிலே சார் சொன்ன மாதிரி இங்க வந்திருக்க எல்லாருமே வந்து அவளோட லவ்க்காக தான் வந்திருக்கோம். சார், நம்ம ஸ்னேகன் சார் சொன்னார்னு நினைக்கிறேன், கேட்காமலே பேர் போட்டிருப்பாங்கன்னு. உண்மை அதுதான். பேரை போட்டு அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி வந்துடணும் அப்படின்னு சொன்னா. ஸோ அந்த மாதிரி. ஸோ அதாவது இப்போ ட்ரெண்ட் பத்தி சார் பேசிட்டு இருந்தாங்க. இண்டஸ்ட்ரியில வந்து இப்போ நம்ம சினிமால எப்படி தெரியுமா, இப்போ வந்து டான்ஸ் மாஸ்டர் நடிக்கிறாங்க, டான்ஸ் மாஸ்டர் டைரக்டர் ஆகுறாங்க, டைரக்டர்ஸ் நடிக்கிறாங்க அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம எப்படின்னா, நமக்கு இது மட்டும்தான் தெரியும், சினிமா மட்டும்தான் தெரியும், வேற ஒண்ணும் தெரியாது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? சினிமால ஏதாவது ஒரு துறையில இருக்கணும், அவ்வளவுதான். சோ ஒண்ணு நான் டான்சரா இருக்கேன், இல்ல டான்ஸ் மாஸ்டர் இருக்கேன், நடிக்கிறேன், டைரக்ஷன் பண்றேன், ஏதோ ஒண்ணு. மொத்தத்துல நான் சினிமாக்குள்ள இருக்கணும்ன்றது தான் நம்மளோட கோல். சோ அதனால ஒவ்வொன்றா போயிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ the proof seriously ஒரு எப்படி சொல்றது, இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கான ஒரு படம். ஸோ கண்டிப்பா சக்சஸ் ஆகும். 100 டேஸ் ஓடி அந்த ஃபங்க்ஷன்ல நம்மளாம் பேசுவோம்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அது இல்லாம இப்ப இருக்க ஆடியன்ஸ் வந்து பெரிய பெரிய ஹீரோஸ், பெரிய பெரிய படங்கள் தான் பார்க்கணும்லாம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் மேக்சிமம் ஃப்ளாப் ஆயிட்டு இருக்கு. சின்ன சின்ன படமா இருந்தாலும் கதை நல்லா இருந்தா பாக்குறாங்க. ஸோ அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த படம் கண்டிப்பா சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும். அதுக்கப்புறம் தன்ஷிகா, தன்ஷிகாவோட முதல் படத்துலயே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. உண்மையிலேயே பார்க்கறச்சே நான் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்களே அப்படின்னு நினைச்சேன் நான். அவங்க கொஞ்சம் லேட் அப்படி அப்படி, அதாவது ரொம்ப நல்ல நடிகை, என்னடா இன்னும் வரலையே வரலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். இது உங்களுக்கு ரொம்ப பெரிய சக்சஸ்ஃபுல்லான படமா இருக்கும் நான் நம்புறேன். அண்ட் தமிழ்ல நீங்க பெரிய ஹைட்ஸ் போவீங்க. God bless you. And எல்லாருமே, எல்லா டீம் ஃபுல்லாவே, சார் யாரும் பேர் சொல்லலன்னு வச்சுக்காதீங்க, எல்லாருமே தி ப்ரூஃபோட டீம் எல்லாருக்குமே all the best. And thank you sir, thank you so much.